டிப்ஸு சொல்கிறதெல்லாம் ஓகே தான் சிஸ்டர், ஆனால் அது எப்படி ஃபாலோ பண்ணுறது, அது எந்த மாதிரி விளக்கு பொடி போட்டு விளக்கு ஏற்றணும்னு தெளிவாக சொன்னீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னு கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. நான் நேற்று விளக்கு பொடி எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த பொடியை எப்படி இன்றைக்கி யூஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் அந்த விளக்கு எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு ஒரு பிஞ்ச் வந்து சேர்த்துக்கலாம். இந்த எல்லா பொருளையுமே நான் வந்து அரைச்சி பவுடர் பண்ணி தான் நான் விளக்கு பொடி செஞ்சுருந்தேன். எல்லோரும் மெஷர்மெண்ட் கேட்டிருந்தீங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க, கண்ணளவு தான் நான் சேர்த்துருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை பின்னு கமெண்ட்லேயோ நான் மெஷர்மெண்ட் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பொடியை விளக்கில் நம்ம தூவி ஏற்ற போகிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக இங்கே ரெண்டு விளக்கு வச்சு உங்களுக்காக காமிக்கிறேன். நான் எப்படி வந்து விளக்கு ஏற்றுவேன் இந்த பொடி வச்சு நான் உங்களுக்கு டெமோ வந்து காமிக்கிறேன். இப்போ விளக்கில் நம்ம பூஜையில் எத்தனை விளக்கு இருந்தாலும் அதில் எல்லாத்துலேயுமே எண்ணெய் ஊற்றி திரி போட்டதுக்கு அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு இந்த பொடி எடுத்து நான் இந்த மாதிரி தூவிடுவேன். அதுக்கப்புறமா நம்ம தீபம் வந்து ஏற்றுவோம். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. சிம்பிள். எண்ணெயில் தான் இந்த பொடியை வந்து தூவி நம்ம வந்து விளக்கேற்ற போகிறோம்.
நீ
மார்கழி மாதம் வந்துடும் இல்லையா, ஸோ அப்போ நீங்கள் காலையில் எப்பயுமே விளக்கேற்றுவீங்க கோலம் போட்டுட்டு. அந்த டைமில் அப்போ ஏற்றுற விளக்குக்கு கூட நீங்கள் இந்த பொடியை தூவி நீங்கள் விளக்கேற்றலாம். அது இன்னுமே விசேஷமாக இருக்கும்.
இப்படி
முடியலனாலும் கிருத்திகை இல்லைனா வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷ நாள் நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, அன்னைக்கு நம்ம விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு புதுசாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றும் போது இந்த பொடி போட்டு நம்ம விளக்கேற்றலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.